Hi friends, welcome back to my channel. Today நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு போன வீக்கில் உள்ள ஒரு vlog தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டுடே மார்னிங் வந்து காலையில் வந்து ல டிஃபன்லாம் சாப்பிட்டுட்டு லஞ்ச் தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதான் காமிக்க போகிறேன். உல வச்சாச்சு, அரிசிக்கு போட்டாச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ஹஸ்பண்ட் வந்து எஸ்டர்டே வந்து வளமீன் ஃபிஷ்ஷு வாங்கி விட்டு வந்திருந்தாங்க. ஸோ ஃப்ரீசரில் வந்துச்சு. ஸோ அதை நான் தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன். கொஞ்சம் வந்து அது ஃப்ரீஸ் ஆக ரிலீஸ் ஆகட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம முளை வரைக்கக்கூடியதெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். புளி ஊற போட்டு வச்சுருக்கேன். ஹஸ்பண்ட் வந்து ஒரு மூணு மாங்காய் வாங்கிட்டு வந்தாங்க. நெக்ஸ்ட்டு மாம்பழமும் வாங்கிட்டு வந்தாங்க. ஸோ அதுதான் வச்சுருக்கிறேன். இன்னொன்று பேபிக்கு வந்து சாப்பாடு கொடுக்குறதுக்காண்டி பருப்பும் அரிசியும் வந்து ஊற வச்சுருக்கிறேன். இது கூடவே வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு வந்து கொண்டக்கடலை வந்து ஊற போட்டு வச்சுருக்கேன் வாஷ் பண்ணி. நெக்ஸ்ட்டு ஈவினிங்க்கு வந்து ஆப்பம் பேட்டர் ரெடி பண்ணுறதுக்காண்டி பச்சரிசி ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். இது கூடவே வந்து பழைய மாவு இருக்குது. அதனால வந்து நான் புழுங்கல் அரிசி உளுந்தெல்லாம் போடலை. பழைய சாதமும் இருந்துச்சு. ஸோ அதனால தான் நான் இன்றைக்கி ஆப்பத்துக்கு போட்டிருந்தேன். பழைய சாதம் கொஞ்சம் இருக்குது. பழைய சாதம் வந்து நிறைய போட்டோம்னா நமக்கு வந்து ஆப்பம் வந்து ரொம்ப நல்லா வரும்னு அம்மா சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்டு பேபிக்கு வந்து ஃபுட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கிறது உருளைக்கிழங்கு சா உருளைக்கிழங்கு தக்காளி போட்டு ரெடி பண்ணுறதுக்காண்டி எடுத்து வச்சுருக்கிறேன். ஸோ மீன் குழம்புக்கு வந்து தக்காளி பச்சை மிளகாலாம் வந்து கீறி போட்டு வச்சுருக்கிறேன். மிளகு வந்து அடிச்சுட்டு வந்துட்டேங்க. ஸோ ரொம்ப ஹீட்டாக இருக்குது, கொஞ்சம் இதாகட்டும்னு. அப்படி மாங்காய்க்கு வந்து தோல் எடுத்து வச்சுட்டேன். ஸோ மாங்காய் ஊறுகாய் போட்டுடலான்னு. இது கூடவே வந்து அரிசியும் இந்த சாரி சாதம் வந்து வே வேக வேலை ஆயிடுச்சு, என்னமோ வடிக்கணும். நெக்ஸ்ட்டு பேபிக்கு வந்து ஃபுட் ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு குக்கர் வச்சு கொஞ்சமாக வந்து ஆவின் கீ தான் நான் யூஸ் பண்ணுறேன். கீ யூஸ் பண்ணிக்கிட்டு இது கூடவே வந்து ஒரு அரை டீஸ்பூன் வந்து நம்ம ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இது கூடவே வந்து ஒரு கொஞ்சம் கொத்தமல்லி தழை இல்லாட்டி கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு பல் பூண்டு ஆட் பண்ணியிருக்கிறேன். அது நல்லா வதங்கட்டும். நெக்ஸ்ட்டு ஒரு ஒரு சின்ன சைஸ் தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஸோ அதான் சின்ன வெங்காயம் போடலாம், ஆனால் நான் என்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லை இன்றைக்கி. ஸோ அதனால் நான் வந்து பல்லாரி போடல பேபிக்காண்டி. நெக்ஸ்ட்டு ஒரு ஒரு பெரிய உருளைக்கிழங்கு சைஸை வந்து குட்டி குட்டியாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் ஆட் பண்ணி வந்து நல்லா வந்து சாட்டே பண்ணி விட்டுருங்க. நெக்ஸ்ட்டு இது கூடவே வந்து ஒரு அரை டீஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி, கொஞ்சம் காரத்துக்கு வந்து நம்மளோட பெப்பர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்தது இது கூடவே வந்து அரிசியும் பருப்பும் வந்து ஊற வச்சுருந்தோம்ல, அதை வந்து ஆட் பண்ணிக்கிட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இது கூடவே வந்து நம்ம இந்த இது வேகிற அளவுக்கு தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. என் பேபி வந்து நல்லா குழைய வச்சா தான் வந்து சாப்பிடுவான். ஸோ அதுக்கேற்ற ஆட் பண்ணேன். கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் வந்து காய பெருங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு ஒரு நாலஞ்சு விசில் விட்டால் போதும், நல்லா குழஞ்சி வந்துடுறோம். மேஷ் பண்ண வேண்டாம். இது கூடவே வந்து மீனெல்லாம் வந்து நல்லா இதாகிடுச்சு. ஸோ அதனால் நான் வந்து தலையை போட்டு குழம்பு வச்சிடலாம்.
துண்டை வந்து ஃப்ரை பண்ண வச்சிடலான்னு சொல்லிட்டு பாதி மிளகை வந்து நான் குழம்புக்கு எடுத்திருக்கேன். ஸோ எல்லாம் போ நல்லா கரைச்சி எடுத்தாச்சு. அடுத்தது ஒரு ஒரு பிடி அளவு கை கல் உப்பு தேவையான அளவு நீங்கள் சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு இது கூடவே நான் அரைச்ச மிளகு இருந்தாலும் அதுவும் போட்டுட்டு ஒரு டீஸ்பூன் வந்து வத்தல் பொடி, மல்லிப்பொடி, அதுக்கப்புறமும் மஞ்சள் பொடி எல்லாம் சால்ட்டெல்லாம் ஆட் பண்ணி புளி தண்ணி வந்து அதுக்கு கரைச்சி ஊற்றுனதில் மீதி இருந்ததை வந்து இதுக்கும் வந்து எடுத்துக்கிட்டேன். அடுத்து பேபியோட சாதம் வந்து நல்லா இந்த மாதிரி வந்து வந்துடுச்சு. குழம்பும் வந்து நான் அடுப்பில் வச்சிருந்தேன், நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. இன்னும் வந்து கருவேப்பிலை தூவி நம்ம இறக்கிட வேண்டியதுதான். பாருங்கள், தலையெல்லாம் வந்து நல்லா வெந்துட்டனாலே தலையோட மீனோட கண் வந்து நல்லா வெளியே வந்து தெரிகிற மாதிரி இருக்கும். ஸோ எனக்கு ஒரு பிடி அளவு கருவேப்பிலை ஆட் பண்ணால் நல்லா மணமாக சூப்பராக இருக்கும். சரி, நம்ம குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்து மீனை மிளவெல்லாம் தடவி ஃப்ரீசரில் தான் வச்சுருந்தேன். ஸோ சீக்கிரம் வந்து எல்லாம் பிடிக்கட்டும்னு சொல்லி ச க நான் வந்து இந்த தவாவில் தான் வைப்பேன். அப்போ ஒன்று தான் வந்து எண்ணெய் வந்து கம்மியாக குவான்டிட்டி எடுத்துக்கோன்னு சொல்லி ஸோ எல்லா ஃபிஷ்ஷையும் வந்து போட்டாச்சு. போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். ஸோ இன்றைக்கி வந்து நல்லா செமையாக சாப்பாடு தாங்க. ரொம்ப நாளைக்கு பிறகு விளமீன் ஃபிஷ் ஃப்ரை வந்து சாப்பிட போகிறோம். சரி, என் மூத்த பையனுக்கு வந்து நல்லா பிடிக்கும் இந்த ஃப்ரை, விளமீன் ஃப்ரை. ஸோ ப ஒரு பக்கம் வந்து நல்லா வெந்தோடனே மறுபக்கம் வந்து நம்ம மாற்றி போட்டுடலாம். மீன் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. ஸோ இனி வந்து சாப்பிட வேண்டியதான். நெக்ஸ்ட்டு இதுவே வந்து மாங்காயெல்லாம் தோல் சீவி வச்சுருந்தேன்ல, அதுக்கு ஊறுகாய் போடுறதுக்காண்டி கட் பண்ணி வச்சிட்ருக்கேன். ஸோ எல்லா மாங்காவையும் குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு, இது வந்து எல்லோ கலரில் இருக்கிறதுனால நல்லா வந்து இனிப்பாக இருக்கும்னு நினச்சேன். இல்லை, ரொம்ப புளிப்பாக இருந்துச்சு. ஸோ அதனால தான் எல்லாம் சேர்த்து போட்டாச்சு. இது கூடவே வந்து ஒரு அரை டீஸ்பூன் வந்து வத்தல் பொடி, அடுத்தது சால்ட்டும் சேர்த்து நல்லா ஒரு மூடி போட்டு வந்து நல்லா குலுக்கி எடுத்துக்கலாம். இது கூடவே வந்து நம்ம தேங்காய் எண்ணெய் சாப் சேர்த்தோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து நம்ம ஆயிலெலாம் எடுத்து ஃப்ரை பண்ண வேண்டிய தேவையில்லை. ரெண்டு நாள் வந்து ஊறட்டும் நல்லா. அதுக்கப்புறம் நம்ம வந்து தாளித்து ஊற்றிக்கலாம். ஸோ இதுதான் வந்து ஃபைனல் லுக் வந்து மாங்காய் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு, டெம்டிங் ஆயிடுச்சு. ஈவினிங் வந்து கொண்டக்கடலை ஊற வச்சுருந்தேன்ல, அதெல்லாம் போ வச்சு டீ குடிச்சிட்டு அடுத்தது வெளியே வந்து பார்த்தா வானம் வந்து சூப்பராக இருந்துச்சு. ஸோ வந்து வர்ஷித்தை வந்து கூப்பிட்டு காணிச்சேன். பாருடா எப்படி இருக்குது பாரு, அங்கே வந்து நான் கிளைமேட் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதாங்க, இப்படி தான் என்னோடய இந்த டே வந்து போச்சு. உங்களுக்கு எப்படி போச்சுன்னு மறக்காமல் என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.